வணக்கம். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகளினூடாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் தங்களை ஆசுவாசப்படுத்துகின்ற அல்லது விடுதலைக்கான போராட்டத்தில் ஒரு முக்கியமான நாளாக அதை அவர்கள் பார்க்க முடிகின்றது. குறிப்பாக சவேந்திர சில்வா உட்பட்ட யுத்த குற்றவாளிகள் மீது பிரித்தானியா தடை ஒன்றை விதித்திருக்கின்றது. கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பிரித்தானிய தமிழ் இளையோர்கள் உட்பட செயற்பாட்டாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இது பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவினுடைய முன்னாள் ராணுவ தளபதியும் யுத்த குற்றவாளியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா, அவரோடு கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, அதேபோல் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய, இதே நேரத்தில் துணை ஒட்டுக்குழுவாக செயல்பட்ட கருணா அம்மான் என்று அறியப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீதுதான் பிரித்தானியா இந்த தடையை விதித்திருக்கின்றது. 2020 நடைமுறைக்கு வந்து உலகளாவிய மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகார சபையினுடைய அந்த அதிகாரத்தின் கீழ் இலங்கையிலே இனப்படுகொலையிலே ஈடுபட்ட ராணுவ தளபதி சவேந்திர சில்வா உள்ளிட்ட இந்த யுத்த குற்றவாளிகளை பிரித்தானிய அரசு தடை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பிரித்தானியாவில் இருக்கின்ற இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் ICPPG பல வழிகளிலே தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டு வந்திருந்தது. ஏப்ரல் மாதம் 2021 ITJP என்ற மனித உரிமைகள் அமைப்பு சவேந்திர சில்வாவிற்கு எதிராக 50 பக்க ஆவணத்தினை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சிற்கு சமர்ப்பித்திருந்தது. அதே போலத்தான் இந்த ICPPயும் தொடரும் சித்திரவதை பற்றிய ஆதாரங்கள் அடக்கிய அறிக்கைகளை சமர்ப்பித்து இலங்கை அதிகாரிகளை தடை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தது. இதைத் தொடர்ந்து ICPPG அனைத்து தமிழ் புலம்பெயர் அமைப்புகள், அதே போல அனைத்து மனித உரிமை அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், செயற்பாட்டாளர்கள், சித்திரவதையினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதே போல இரண்டாம் தலைமுறை இளையோரை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை பல வழிகளிலே முன்னெடுத்திருந்தது தமிழர் தரப்பு. அந்த வகையிலே பிரித்தானிய வாழ் இளையோர் காணொலி ஒன்றினை வெளியிட்டிருப்பதோடு இணையவழி கையெழுத்து போராட்டம் ஒன்றையும் ஆரம்பித்திருந்தார்கள். அவர்களுடைய முயற்சிகளை 2021ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி பிரித்தானிய பாராளுமன்றத்திலே ஸ்காட்லாந்து தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரின் ஆன் அவர்கள் மூலமாக ஒரு முன் பிரேரணை கொண்டு வரப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அனைத்து பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தொடர்பு கொண்டு தொடர் சந்திப்புகளை நடத்தி இந்த பிரேரணைக்கு 33 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கையெழுத்தும் பெறப்பட்டிருக்கின்றது. கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி அன்று பிரித்தானிய பிரதமருக்கு ICPPGயினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவுக்கு பிரித்தானிய அரசின் வெளிவிவகார அமைச்சருடைய பதில் திருப்திகரமாக அமையவில்லை. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலே ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதோடு இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து சவேந்திர சில்வா உள்ளிட்ட இந்த போர் குற்றவாளிகளை பிரித்தானியா தடை செய்வதற்கு FCDOவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு கோரிக்கை தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டது. பல பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவை வீடியோவிலே அவர்கள் தெரிவித்து ஒரு வீடியோ ஆவணத்தையும் வெளியிட்டிருந்தார்கள். பிரித்தானிய பாராளுமன்றத்திலே விவாதங்களையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
தற்போது ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய பிரித்தானியாவினுடைய தொழிலாளர் கட்சி கடந்த தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்த 100 நாட்களிலே தடையை அறிவிப்பதாக வாக்குறுதியும் வழங்கியிருந்தது. இருந்தாலும் இதனை நடைமுறைப்படுத்த தாமதித்ததனால் ICPPG இந்த போராட்டத்தினை தொடர்ச்சியாக மேற்கொண்டது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும்படி பிரித்தானிய அரசுக்கு கோரிக்கையும் விடுத்திருந்தது. அத்தோடு ITJP, Redress Sri Lanka Campaign, Tamils for Labour மற்றும் பிரிட்டிஷ் தமிழ் கன்சர்வேட்டிவ்ஸ் ஆகிய அமைப்புகளினுடைய கடும் உழைப்பின் விளைவாக இவர்கள் மாத்திரமில்லாமல் தொடர்ச்சியாக இங்கே செயல்படுகின்ற பல்வேறுபட்ட அமைப்புகள், செயற்பாட்டாளர்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கைகள், அவர்களுடைய அழுத்தங்களின் மூலமாக இன்றைய தினம் பிரித்தானிய அரசு இலங்கை யுத்த குற்றவாளிகளை தடை செய்து அதற்கான பட்டியலையும் அறிவித்திருக்கிறது. ஸ்ரீலங்காவிலே இனப்படுகொலையிலே பாதிக்கப்பட்டு தப்பி வந்தவர்கள், சித்திரவதை அனுபவித்தவர்கள், அதே போல பிரித்தானிய வாழ் இளையோர்களினுடைய இடைவிடாத போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாக இது பார்க்கப்படுகின்றது. மறுபுறத்தில் இன்றைய முக்கியமான செய்திகளில் இன்னொரு விடயத்தை பார்ப்பதாக இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் அரசியல் கைதிகளின் விடுதலையின் பின்னர் தேர்தலை சந்தியுங்கள் என்கின்ற ஒரு சவாலை சமூக செயற்பாட்டாளர் ரஜீவ்காந்த் ராஜ்குமார் விடுத்திருக்கின்றார். சிறைச்சாலைகளில் இருக்கிற அரசியல் கைதிகளை பார்ப்பதற்கு சென்றபோதுதான் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய விடுதலை பற்றி தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் இன்று வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். யாழ்ப்பாண நூலக எரிப்பு தொடர்பிலே நீதியான விசாரணை செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். யாழிலே ஒரு ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். பட்டலந்தை வதை முகாம் போலவே வடபகுதியிலே இருக்கின்ற பல சித்திரவதை முகாம்கள் முன்னர் இருந்த நிலையிலே பல தமிழ் இளைஞர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், இலங்கையிலே எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் தான் இருக்கின்றன. வடமாகாணத்திலே உள்ளவர்கள் ஆயுத போராட்டத்திற்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் ரணில் விக்ரமசிங்கே தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல இன்னொரு செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், குறிப்பாக பிரெக்சிட் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எல்லாம் இருந்தது எல்லோருக்குமே தெரியும். இப்பொழுது இந்த பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானியா ஆண்டொன்றிற்கு வர்த்தகத்திலே சுமார் 37 பில்லியன் பவுண்ட்ஸ்கள் இழப்பை சந்தித்து வருவதாக அதிகாரபூர்வமான தரவுகள் சில வெளியாகி இருக்கின்றன. பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதனால் அதற்கு பிறகு வரக்கூடிய வர்த்தக ரீதியான இழப்புகள் என்பது பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஆண்டொன்றுக்கு 37 பில்லியன் பவுண்ட்ஸ்கள் வருவதாக தெரிவிக்கப்படுகின்ற அதே நேரத்தில் மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்திலே, அதுவும் குறிப்பாக சுங்க அமைப்பிலே பிரித்தானியா இணைய வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ச்சியாக வர ஆரம்பித்திருக்கின்றன. மறுபுறத்திலே பிரெக்சிட்டினால் வர்த்தக ரீதியான ஆவண வேலைகள் முடிக்க மிகவும் தாமதமாகிறது என்றும், ஆவண வேலைகளை முடிப்பதற்கு முன் உலகத்தை 15 முறை சுற்றி வந்து விடலாம் என்றும் தி இண்டிபெண்டன்ட் ஊடகம் விமர்சித்திருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. மறுபுறத்திலே புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவிற்கு நாடு கடத்துகின்ற திட்டத்தினை ரத்து செய்வேன் என்று உறுதியளித்து தேர்தலில் வெற்றி பெற்ற ஸ்டர்மர் சொன்னபடி அந்த திட்டத்தினை ரத்து செய்திருக்கிறார். ஆனால் அதற்கு பதிலாக இப்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுடைய அரசாங்கம் திட்டமிடுகிறது. பிரித்தானியாவை ஆண்ட முந்தைய கன்சர்வேட்டிவ் கட்சி சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவிற்குள்ளே நுழைந்த புலம்பெயர்ந்தவர்களை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா போன்ற ஒரு நாட்டிற்கு நாடு கடத்தி அவர்களுடைய புகலிட கோரிக்கைகளை பரிசீலிக்கும் வரைக்கும் அவர்கள் அந்த நாட்டிலே தங்க வைப்பதற்கான திட்டத்தினை தீட்டியிருந்தது. ஆனால் தான் தேர்தலை வெற்றி பெற்றால் இதை மாற்றி அமைப்பேன் என்று சொல்லியிருந்தார். அதன்படி ஸ்டெர்மர் செய்தும் இருக்கிறார். ஆனால் இப்போது இந்த புதிய திட்டமானது புகலிட கோரிக்கையாளர்கள் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடுகளும் தோல்வியடைகின்ற பட்சத்திலே அத்தகையவர்களை மேற்கத்திய நாடுகளுக்கு அனுப்புவதற்கு ஸ்டெர்மர் திட்டமிட்டு வருகிறார் என்கின்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இது இப்பொழுது அவருக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைப்பதை பார்த்து உங்களுடைய அரசாங்கத்திற்கு ஏன் அச்சம் வருகிறது, அப்படி வருகிறது என்றால் அவமானம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதுதான் அவர் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். யாழ் மாவட்டத்துக்கான உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் கொடுத்தால் தான் நாடாளுமன்றத்திலே 8 நாட்கள் நான் கதைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. நான் கதைக்காத விடயங்களை கதைத்ததாக நாடாளுமன்றத்திலே பிமல் ரத்நாயக்க சொல்கிறார். நாடாளுமன்றத்திலே என்னையும் கதைக்க விட மாட்டார்கள், நீங்களும் கதைக்க மாட்டீர்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தின் போது ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுக்கும் அர்ஜுனாவுக்கும் இடையில் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய தினம் எங்களுடைய முக்கியமான செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.